Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி நான்கு முதல் எட்டு வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, இருபத்தைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான குரோதி வருடம் மார்கழி மாதம் பத்தாம் நாள் புதன்கிழமை. இந்த நாள் இரண்டு பேர்த்துக்கு பிறந்த நாள். அந்த ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க. அதில் முதலில் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த நாள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பிரதமர் இந்தியாவிலேயே. ஒன்று என்ன சாமி பிஜேபிக்கு பிறந்த, நேற்று எம்ஜிஆருக்கு பிறந்த நாள் சொன்னார், இன்றைக்கி வந்து இவருக்கு அடல் பிஹாரி வாஜ்பாய் பேர் கூட பாருங்கள், வாஜ்பாய் அவர்களுக்கு பிறந்த நாள்னு சொல்ல மாட்டேன், அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுக்கு பிறந்த நாள். ஏன்னா அவருடைய பேர் முழு பேரை சொல்லணும். இன்றைக்கி இந்தியா நல்லா இருக்குன்னா அதுக்கு வாஜ்பாய் ஒரு முக்கியமான காரணம். அவர் கட்சியெல்லாம் விட்டுருங்க, அவர் எந்த கட்சியை சார்ந்திருந்தாரோ, அதுக்கு முன்னாடி வேறு கட்சியில் இருந்தார். அவருடைய வாழ்க்கை வரலாறு படித்தவங்களுக்கு தெரியும். அவர் சிறந்த மனிதர், சிறந்த பிரதமர், திருமணம் செய்து கொள்ளாமல் இந்தியாவுக்காக வாழ்ந்தவர். ஆ பே ஜே அப்துல் கலாம் என்ற ஒரு மனிதனை இந்தியாவுக்கு அறிமுகம் செய்தவர் அவர்தான். அவர்தான் அவரை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுத்தார். இந்த ஒரு நல்ல உள்ளத்திற்காகவே அவரை வந்து நாம் பாராட்ட வேண்டும். நல்ல மனிதர், எனக்கு ரொம்ப பிடித்த பிரதமர் அவர். என்னுடைய துணைவியார், என்னுடைய மனைவி திவ்யா அவர்களுடைய பிறந்த நாள் என்று ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. நேற்று தான் திவ்யாவை பார்த்த மாதிரி இருக்குது. பல ஆண்டுகள் உருண்டோடி விட்டது. திவ்யாவோட பிறந்த நாளுக்கு ஒரு காலத்தில் இங்கேருந்து தேனி போய் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அந்த நாட்கள்லாம் நீங்காத நாட்கள், காதலித்த நாட்கள். நானும் திவ்யாவும் காதலித்து கொண்டிருந்த நாட்களில் இங்கேருந்து தேனி போய் அவங்களுக்காக பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிவிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக வந்த நாட்கள்லாம் இருக்குது. இப்போ கூட பையன் கேட்டான், ஏப்பா இப்போல்லாம் நல்லா இருமான்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறீங்க அப்படின்னு. அப்பா சொன்னேன், உங்கள் அப்பா இங்கேருந்து தேனி போனவன்டா, ஒரு காலத்தில் வருஷ நாடு போய் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு வந்தவன்டா. காதலிக்கும் போது எல்லோரும் அப்படித்தானே இருந்தோம். அதன் பிறகு இப்போ தானே சமுதாய பொறுப்புகள் நிறைய கூடிவிட்டது. என்னுடைய வளர்ச்சிக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் இன்றியமையாத ஒரு பொக்கிஷத்தை இறைவன் என் கையில் கொடுத்திருக்கிறான். நான் இன்று மகிழ்ச்சியாக தமிழகம் எங்கும் பயணிப்பதும், இன்று பல பேருக்கு நான் உதவுவதும், பல பேருக்கு நான் உபயோகமாக இருப்பதும் அது வந்து திவ்யா ஒரு முக்கியமான காரணம். அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. இன்றும் எனக்காக பல விஷயங்களை அவங்க தாங்கிக்கிறாங்க. எத்தனையோ ஃபோன் கால்ஸ் ஆஃபீஸ்க்கு சீக்கிரம் பார்க்க முடியாதா அப்படி இப்படி நிறைய ஃபோன் கால்ஸ் எல்லாம் வரும். அதை எல்லாத்தையும் சமாளித்து நான் ஊர் ஊராக சுத்த, அவங்க வீட்டில் குழந்தைங்களை பார்த்துக்க, சராசரி கணவனாக நான் எந்த கடமையுமே அவர்களுக்கு செய்யவில்லை. சராசரி கணவனாக ஒரு சினிமா கூட்டிகிட்டு போகிறதில்ல. சராசரி கணவனாக அவளோடு உட்கார்ந்து நான் பேசுவதில்லை. நான் பேசக்கூடிய நேரம் மிக குறைந்து விட்டது. சராசரி கணவனாக என்னால் நடந்து கொள்ள முடியாவிட்டாலும் அதையும் ஏற்றுக்கொண்டு என்னை இந்த சமுதாயத்திற்காக அர்ப்பணித்ததற்காகவே என்னுடைய தாயாருக்கும் திவ்யாவுக்கும் நான் வந்து இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். திவ்யா வந்து இன்னும் பன்னெடுங்காலம் நீண்ட நெடுங்காலம் சந்தோஷமாக வாழணும். அவள் வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொக்கனான்ட்ட வேண்டிக்கிறேன். இறைவா, எங்கிருந்தோ எங்களை இணைத்து வைத்தாய், இன்றும் நாங்கள் மகிழ்ச்சியாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். எத்தனையோ இன்பங்கள், எத்தனையோ துன்பங்கள், என்னோடு என்னுடைய இன்பத்தை அவள் இப்போதுதான் பகிர்ந்து கொள்கிறாள். ஆனால் பல துன்பங்கள், ஒன்றெல்லாம் ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து கை குழந்தையை தூக்கிட்டு பல நாள் பஸ்ஸில் உட்கார்ற இடம் கிடைக்காம நின்று போயிருக்கோம். பல நாள் இரவு சோறு இல்லாமல் தூங்கியிருக்கோம். பையனுக்கு பால் வாங்க காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். எனக்காக பல கடன்காரர்களிடம் மணிக்கணக்கில் பதில் சொல்லியிருக்கிறாள். எனக்காக பல பேர்த்துக்கிட்ட கெஞ்சிருக்கா, கொடுத்துருவாருங்க, காசை திருப்பி கொடுத்துருவாருங்க, கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக வாங்கி கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லி எனக்காக பல பேர்த்துக்கிட்ட கடன் கேட்டு போயிருக்கா. எனக்காக கொஞ்சம் அவருக்கு பண்ணி கொடுங்க, ரொம்ப கடன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்காக காலைல மூணு மணிக்கு டிவிஎஸ் எக்ஸல் எடுத்துகிட்டு போய் தேவராயம்பாளையத்துலேருந்து தென்னம்பாளையம் வரைக்கும் பதினாலு கிலோமீட்டர் காலையில் மூணு மணிக்கு பையனை முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு போய் காய்கறி வாங்கிட்டு வந்து மளிகை கடை நடத்தி நான் என் குருநாதரோடு இருந்த நாட்களில் எனக்காக செலவுக்கு பணம் கொடுத்துருக்கிறான். என்னை படிக்க வைத்ததில் முக்கியமான பொறுப்பே திவ்யாவுக்கு தான் உண்டு. ஏன்னா அன்றைக்கி வந்து நான் பஸ் ஏறி போகணும், அவரை போய் பார்க்கணும், அங்கே ஒரு டீ செலவு, அங்கே ஒரு செலவு, நம்மால் குடிக்கிற சிகரெட்டுக்கு அவர் சிகரெட் கேட்டால் என்கிட்ட வாங்கி கொடுன்னு கேட்க மாட்டார். இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, நம்ம போகும்போது ஒரு பாக்கெட் சிகரெட் வாங்கிட்டு போகணுமே அப்படின்னு. அன்றைக்கே கிங்ஸ் நூறுரூவா நூற்றி இருபது ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். அன்றைக்கி ஒரு பாக்கெட் அவருக்கு சிகரெட் வாங்கிட்டு போவேன். போனால் டீ ரெண்டு மூணு டீ நிறையா குடிப்பார். அவருக்கு போய் டீ வாங்கி கொடுக்கணும். அப்படி டீ வாங்கி கொடுக்கும்போது நம்ம போய் அவர்கிட்ட காசு கேட்குறது எனக்கு பிடிக்காது. ஆனால் நான் வந்து வாரத்துக்கே அவரை பார்க்க போகும்போது ஒரு நாள் ஒரு வாரம் அங்கே போய் இருந்தேன்னா ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா தான் கொண்டு போவேன். அதையும் சிக்கனமாக செலவழித்த நாட்களெல்லாம் உண்டு. அதன் பிறகு இந்த மூன்று ஆண்டுகளும் அந்த குடும்பத்தை நடத்தி மளிகை கடை நடத்தி, நீங்கள் ஐம்பது கிலோ வெங்காயம் மூட்டை ரெண்டு மூட்டை எக்ஸலில் வச்சு திவ்யா கொண்டு வந்து மளிகை கடை நடத்தியெல்லாம் நான் கண் கூட பார்த்துருக்கேன். தேவராயம்பாளையம் மக்களுக்கு தெரியும். ரெண்டு பக்கம் ரெண்டு பைய, அதில் காய்கறிகள், முன்னாடி கீரைகள் இதெல்லாம் கட்டிக்கிட்டு பின்னாடி ரெண்டு மூட்டை வெங்காயத்தை வச்சுக்கிட்டு டிவிஎஸ் எக்ஸலில் மேலே அந்த இதுக்கு மேலே முன்னாடி பையனை வந்து அந்த கீரை மேலே தூக்கி பையனை மேலே உட்கார வச்சு பையனை ஓட்டி, ஏன்னா பையனை தனியாக விட்டுட்டு வர முடியாது வீட்டிலன்னு ஓட்டிகிட்டு போய் காலையில் மூணு மணிக்கு வந்து எல்லாம் வாங்கிட்டு போய் ஆறு மணிக்கு கடை திறந்து அந்த கடையை இரவு பத்து மணி வரைக்கும் நடத்தி எனக்காக சோறு போட்டு நான் அந்த ஜோதிடத்தை கற்றுக்கொள்வதற்காக எனக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதல். அதெல்லாம் வந்து இன்னும் எத்தனை சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. எனக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார் திவ்யா. இன்னொரு பிறவி எடுத்து வந்தாவது நான் அவளுக்கு சிறந்த கணவனாக இருக்க வேண்டும் அப்படின்னு இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். இறைவா, நான் மீண்டும் ஒரு பிறவி எடுத்து வந்து நான் அவளோடு மகிழ்ச்சியான கணவனாக இருக்க வேண்டும். இன்னும் அவளை இன்னும் சந்தோஷமாக வச்சுக்கணும். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறேன் என நினைக்கிறேன். இன்னும் சற்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதுக்கு மேலே ரொம்ப எமோஷன் ஆயிடுச்சு.
வாங்க, திதி யோகம் karanam நாலு நட்சத்திரம் பஞ்சாங்கத்துக்குள்ளே போயிடலாம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் திவ்யா. இரவு பதினொன்று ரெண்டு வரைக்கும் தசமி திதி, அதன் பின்பு ஏகாதசி திதி. மாலை நாலு இருபத்தி ரெண்டு வரைக்கும் சித்திரை நட்சத்திரம், அதன் பின்பு சுவாதி நட்சத்திரம். இரவு பத்து பதிமூணு வரைக்கும் அதிகண்டம் naamayogam இருக்கிறது. அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். அதன் பின்பு சுகர்மம் naamayogam இருக்கிறது. காலை ஒன்பது ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் வனிசை karanam சூரியன், அதன் பின்பு இரவு பதினொன்று ரெண்டு வரைக்கும் பத்திரை karanam கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். திரு ராஜாஜி அவர்களுடைய பிறந்தநாள் தினம். அதே போல் சார்லி சாப்ளின் அவருடைய பலரை சிரிக்க வைத்த சார்லி சாப்ளின் அவர்களுடைய நினைவு தினம். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை, அரசு வேலையில் துவங்குகிறது இந்த நாள். சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பத்தாம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள்.
ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீத வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஐம்பது சதவீத காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.